ஏறக்குறைய ஒரு 70% பயிர்கள் வந்து முழுமையாகவே இந்த பேரிடரில் மூழ்கி போய்விட்டது. வீதி எங்கும் போராட்டம், நிவாரணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ அரசு அதில் தோல்வி அடைஞ்சிருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ஆமா, ஆமா.
அப்போ வேறு வழி கிடையாது. விவசாயிகள் கட்டின பிரீமிய தொகை 535 ரூபா ஒரு ஏக்கருக்கு. ஆனால் அந்த காப்பீடு நிறுவனம் 7 ரூபா கொடுத்துருக்காங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று. வெறும் 7 ரூபா ஒரு ஏக்கருக்கு கொடுத்துருக்காங்க. இதை விட அந்த காப்பீடு நிறுவனத்தோடைய மோசடியை பற்றி என்ன சொல்கிறது?
எங்கள் ஊர் சத்தியாடி தண்ணியில் தான் நிற்கிது. யாரும் வந்து பார்க்கவும் இல்லை. நாங்கள் வந்து இது மாதிரி வெளியூரில் உடையாந்து நாங்கள் பொழைச்சிக்கிட்டு போகிறோம். எங்களை யாருமே பார்க்கவும் வரல.
இங்கே விவசாயிகள் வந்து ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் வரை கடன் பெற்று தான் அந்த சாகுபடி பணிகளை தொடங்கியிருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
காரணம், கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்ட போது இந்த அரசாங்கம் அதற்கான நிவாரணத்தை ஓராண்டான பிறகும் கொடுக்கவே இல்லை, இன்னும் கொடுக்கவே இல்லை.
ம். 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 இன்னும் குடுக்கல. ம்.
இந்த சூழ்நிலையில் கடன் பெற்று தான் அந்த சாகுபடி பணியை தொடர்ந்தாங்க.
ம்.
ஆனால் அந்த அரசாங்கம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய நிவாரணத் தொகைங்கிறது ஒரு சொற்ப தொகை தான்.
ம்.
30,000 ரூபா செலவு பண்ணது எங்கே, வெறும் 8,000 ரூபாய் ஒரு ஏக்கருக்கு கொடுக்குறேங்கிறது வந்து ஈடாகாத ஒரு தொகை தான்.
ம். ம். கண்டிப்பா.
இது விவசாயிகளுக்கு முதல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பேரடி.
ம். ம்.
அதை தொடர்ந்து பார்த்தோம் என்றால் அந்த தொகையும் இந்த விவசாயிகளுக்கு கிடைக்குமாங்கிற சந்தேகம் இங்கே விவசாயிகளுக்கு இருந்திருக்கு.
ம்.
காரணம் என்னவென்றால், டிஜிட்டல் முறையில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு ஒரு விவசாயிகள் விரோத போக்கோடு டிஜிட்டல் முறையில் இந்த விவசாயிகளுக்கு நான் நிவாரணத்தை கணக்கீடு பண்ண செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு விவசாயிகளுக்கு வந்து நிவாரணமும் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு.
ம். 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 ஆ, ஆ. ஏன் டிஜிட்டல் முறையில அத பதிவு செய்றதுல என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
டிஜிட்டல் முறையில் பதிவு செய்கிறதுன்னு சொன்னால் அது நீண்ட காலம் ஆகும்.
ம். ம்.
அந்த விவசாயி அந்த அவர் தன்னுடைய விளைநிலத்திலே நீண்ட காலம் காத்திருந்து தான் அந்த பதிவே செய்ய முடியும்.
ம். ம். ம்.
இவங்க வந்து வேளாண்மை அலுவலர்கள் வந்து அந்த பயிர் பாதிப்பை கணக்கெடுக்கிற வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு என்ன செய்யறது?
ம்.
பாதிப்பட சுவடுகள் மறைந்த பிறகு நீங்கள் பாதிக்கப்படலைன்னு சொல்லுவீங்க.
ஆமா, ஆமா. நாட்கள் ஆக ஆக.
கணக்கெடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இது முடிகிறதுக்கு முன்னாடி இந்த ரபியோட கொள்முதல் பருவமே முடிஞ்சிடும்.
ஆமா.
அப்போ இந்த விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்காது.
ம்.
இந்த நிலை தான் கடந்த குறுவை சாகுபடிக்கு ஏற்பட்டது.
ஆ.
இம்மாவட்டத்தில் 15,000 ஏக்கர் பாதிக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு உரிய கணக்கெடுப்பு பணியை மேற்கொள்ள டிஜிட்டல் முறையில் எடுக்கிறேன்னு சொன்னாங்க.
ம்.
ஒரு விவசாயி ரெண்டு விவசாயி கூட கணக்கெடுக்கல. இன்னைக்கு அவருக்கு ஏமாற்றப்பட்டு இருக்கிறார்கள்.
ஆ.
ஒரு பக்கம் காப்பீடு நிறுவனம் இந்த விவசாயிகளுக்கு எந்தவித இழப்பீடுமே கொடுக்கல.
ம்.
கடந்த 4 வருட காலமாக பிரீமிய தொகையை கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த காப்பீட்டு நிறுவனத்தை ஒப்பந்தம் செய்கிறது தமிழக அரசு தான் ஒப்பந்தம் செய்கிறாங்க.
ம். ம்.
தேர்ந்தெடுப்பது எல்லாமே அவங்க தான்.
ம்.
பங்களிப்பு தொகையும் அவங்க தான் அதிகமாக கொடுக்குறாங்க. ஆனால் வந்து காப்பீட்டில் வந்து சேருன்னு சொல்கிறாங்க, அதில் ஆர்வம் காமிக்கிறாங்க.
ம்.
ஆனால் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு அந்த இழப்பீடை வாங்கி கொடுக்குறதுல தமிழக அரசும் கவனம் செலுத்துறது இல்லை, மாவட்ட வேளாண்மை துறையும் கவனம் செலுத்துறது இல்லை. அதனால் இன்றைக்கி விவசாயிகள் வந்து நிரந்தர கடனாளி ஆகக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அகதிகளாக வெளியில் செல்லக்கூடிய நிலைமை கூட ஏற்பட்டிருக்கிறதா விவசாயிகள்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இன்றைக்கி தன்னுடைய சாகுபடி பணிகள்லாம் விட்டுட்டு வெளியில் போயிட்டு இருக்காங்க. வேறு மாநிலங்களுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது.
இப்போ இப்போ இதே மாதிரி போயிட்டு இருந்தா அடுத்த தலைமுறை நோக்கி இந்த விவசாயம் போகுமா?
நிச்சயமாக அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்கனவே ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி விவசாயத்தில் நிறைய தோல்வி அடைஞ்சதெல்லாம் இன்னைக்கு அந்த பணிகளை விட்டு வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. அதே நிலைமை இன்னைக்கு வருகிறது. அரசோட உதவி இல்லாமல் வந்து இன்னைக்கு சாகுபடி பணிகளை மேற்கொள்ள முடியாது. ஒரு இயற்கை பேரிடர் ஏற்படும் போது அவங்களோட உதவி, நிவாரணம், காப்பீடு தான் அவங்களை பாதுகாத்துட்டு இருந்தது. இன்னைக்கு அது இல்லை. அது பெறுவதற்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது. வீதி எங்கும் போராட்டம், நிவாரணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அரசு அதில் தோல்வி அடைஞ்சிருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். அப்போ வேற வழி கிடையாது. ஏழ்மையாக உள்ளவங்க, கடன் பெற்றவர்கள், அந்த இழப்பை வந்து சரி செய்ய முடியாதவர்கள் வந்து இந்த விவசாயத்தை விட்டு வெளியேறத தவிர வேற வழி என்ன இருக்குது? அந்த வாழ்வாதாரத்தை தேடி வேற இடத்துக்கு செல்ல வேண்டியது தான்.
விவசாயத்தை நம்ம கைவிட்டுட்டோம்னா அடுத்த தலைமுறை உணவுக்கு என்ன செய்யும்?
அது அரசாங்கம் தான் சொல்லணும். அவங்களுக்கு விவசாயிகளை ஊக்கப்படுத்துறதுக்கு உள்ள முயற்சிகளை அவங்க அரசாங்கம் பண்ணணும்.
இல்லை, மக்கள் தானே இந்த அரசை கட்டமைக்கிறாங்க. இப்படிப்பட்ட அரசையெல்லாம் கட்டமைக்கிறது மக்கள் தானே.
நிச்சயமாக அவங்க தான் நம்பிக்கையோட தான் வாக்களிக்கிறோம். இன்னைக்கு வந்து விவசாயத்தை மீட்டெடுப்பாங்க, உதவி செய்வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஆனால் நடைமுறை என்ன? கடந்த 5 ஆண்டுகளில் வந்து விவசாயிகள் பல்வேறு முறையில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க பேரிடர்னால. ஆனால் அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு?
இப்போ உடனடியாக திமுக அரசு என்ன செய்யணும்?
இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கடந்த ஆண்டு வழங்க வேண்டிய நிவாரணத் தொகையை உடனே வழங்கணும். குறுவைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கணும். இப்போ வந்து இந்த டிஜிட்டல் ஆப் முறையை முழுவதுமாக கைவிட்டு இயற்கை வழக்கமாக என்ன நடைமுறையோ, கிராம நிர்வாக அலுவலர், விஓன்னு சொல்லக்கூடிய கிராம நிர்வாக அலுவலர், உதவி வேளாண்மை அலுவலர் வைத்து கணக்கெடுத்து அவங்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்குறது மட்டும்தான் ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். அதை விட்டுட்டு டிஜிட்டல் ஆப்னு சொல்கிறதுனால ஒருத்தர் கூட கிடைக்காது. இது விவசாயிகளை ஏமாற்றக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் நாங்கள் பார்க்குறோம். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு தான் கடந்த 4 ஆண்டுகளில் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அவங்க விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுத்துருக்காங்க. ஆனால் பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்கிறாங்க. எத்தனை முறை இந்த காப்பீடு நிறுவனங்கள் அவங்களுக்கு உரிய இழப்பீடு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சொற்ப அளவில் தான் கொடுத்துருக்கு. இன்னைக்கு விவசாயிகள் வந்து இந்த ஆப் முறையை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் பயன்படுத்துவோம்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ விவசாயிகளுக்கு எதிரான மனநிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அதனால ஆட்சியாளர்கள்ங்கிறத விட இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் பொதுவாக விவசாயிகள் விரோத போக்கோட தான் செயல்படுதுங்கிறத நம்ம உணர்றோம்.
இப்போ திமுக எந்த கேள்வி கேட்டாலும் உடனே மத்திய அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதில்ல அப்படின்னு ஒரு சொல்ல பயன்படுத்துவாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதில் உண்மை இருப்பதாக நாங்கள் நம்பலை. மாநில அரசோட கடமை தான். மத்திய அரசு நிதி தருகிறது, அதை விவசாயிகளுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு உரிய முறையில் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு தான் இருக்குது. அவங்க மத்திய அரசு வந்து எல்லாத்துக்குமே மத்திய அரசு வந்து குறை சொல்றாங்க.
இல்லை, நிதி கொடுக்கறதில்ல அப்படின்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, அவங்க பேரிடர் நிவாரண நிதிங்கிறது வழக்கமாக நடைமுறையில் உள்ளது, அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பாதிப்புக்கு ஏற்ப அவங்க மத்திய அரசு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க வந்து உடனடியாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடமை இவங்களுக்கு தானே இருக்கு.
அந்த
நம்ம மற்றவங்களை, அதாவது மத்திய அரசு அப்படிங்கிற பழியை போட்டு இவங்க தப்பிக்க பார்க்குறாங்களே தவிர அதில் உண்மை இல்லை. நிதிகள் வேணால் தாமதமாக கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம், அது அடுத்த பிரச்சனை. இதே வந்து 2020ஆம் ஆண்டு வந்து இதே பாதிப்பு ஏற்படும் போது பேரிடர் நிவாரண நிதிங்கிறது 13,500 ரூபா தான் அந்த காலகட்டத்தில் 2020.
ம்.
ஆனால் அப்போதைய தமிழக அரசு என்ன செய்யுதுன்னா மாநில அரசோட நிதி 6,500 ரூபாய் சேர்த்து ஒரு ஹெக்டருக்கு 20,000 ரூபா வழங்கினாங்க.
ம். ம்.
வழங்கி அந்த விவசாயிகளை பாதுகாத்தாங்க.
ம். ம்.
அந்த இதை தான் சொல்லலாம். அப்போ வந்து அவங்க வந்து மத்திய நிதி கம்மியாக இருக்குது, பேரிடர் நிவாரண 13,500 ரூபான்னு அவங்க சொல்லலை, 20,000 ரூபா அவங்க மாநில அரசு நிதியிலேருந்து சேர்த்து கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதை தானே இவங்க செய்யணும். நாகை மாவட்டத்தில் ஒரு வருவாய் கிராமத்துக்கு 7 ரூபா வாரி வழங்கியிருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு பாதிப்பாக 7 ரூபா வாரி வழங்கி நீங்கள் விவசாயிகளை காப்பாற்றிருக்காங்க.
வெறும் ரூ. 7.
ஆனால் விவசாயிகள் கட்டின பிரிமிய தொகை 535 ரூபா ஒரு ஏக்கருக்கு. ஆனால் அந்த காப்பீடு நிறுவனம் 7 ரூபா கொடுத்துருக்காங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு ஏமாற்று. இது வந்து எங்கேயுமே கேள்விப்படும், வெறும் 7 ரூபா ஒரு ஏக்கருக்கு கொடுத்துருக்காங்க.
வெறும் வெறும்
இதை விட அந்த காப்பீடு நிறுவனத்தோடைய மோசடியை பற்றி என்ன சொல்கிறது? 2020 அவங்க சொன்னாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நெல்லுக்கு ஆதார விலையாக 2,500 ரூபா தருவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ, ஆ.
ஆனால் 5 வருட காலம் நிறைவடைந்த பிறகு 2,500 ரூபா அவங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க.
ஆ.
அன்னைக்கு உள்ள விலைவாசி என்ன?
இன்னைக்கு 5 வருஷம் கழிச்சு.
அன்னைக்கு வந்து டிஏபியோட விலை வந்து 750 ரூபா, இன்னைக்கு 1525 ரூபா விற்கிது.
ஆ. பாதிக்கு பாதி.
வேளாண் உற்பத்திக்கான செலவு வந்து பல மடங்கு உயர்ந்து விட்ட நிலையில் நான் தேர்தல் வாக்குறுதியாக சொன்னதை 5 வருடம் கழிச்சு நான் கொடுத்துட்டேன்னு சொன்னால் இது என்ன நியாயம்? இது போன்ற விஷயங்கள் தான் நடக்குது. இன்றைக்கி புதிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு விவசாயிகளை காப்பாற்றலாமே தவிர இந்த ஆட்சியாளர்கள் விவசாயிகளை காப்பாற்றுவாங்கங்கிற நம்பிக்கை விவசாயிகளை குறைந்துக்கிட்டது.
ஆ. ம்.
இதை நம்ம அரசியல் சார்பாக சொல்லவில்லை, ஒரு விவசாயியாக தான் நம்ம இதை பதிவு பண்ணுறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நிச்சயமாக மாற்றம் வர வேண்டும். அப்படி தான் விவசாயிகள் இல்லைன்னா விவசாய பணிகளை விட்டு விட்டு விவசாய தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு செல்ல வேண்டிய ஒரு அவலம் ஏற்பட்டு விடுங்கிறது தான் இன்றைக்கி எங்களுடைய வருத்தமாகவும் வேதனையாகவும் நாங்கள் பதிவு செய்கிறோம்.
சரியான விவசாயமே அரசு பணியா மாறுறதுக்கான காலம் வந்துரும். நன்றி.
நிச்சயமாக.